உலகத்தை 150 முறை தகர்க்கும் அளவுக்கு அணுகுண்டுகள் வைத்திருக்கிறோம், ட்ரம்ப் பகிரங்க மிரட்டல். அமெரிக்காவில் 33 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக அணு ஆயுத சோதனை நடத்த ட்ரம்ப் அண்மையில் உத்தரவிட்டது சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சீனாவுடன் அணு ஆயுத போட்டியை சமாளிக்கும் வகையில் இந்த அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டதாக கூறப்பட்ட நிலையில், ட்ரம்ப் அளித்த பேட்டியொன்றில் உலகத்தை 150 முறை தகர்க்கும் அளவிற்கு தங்களிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக பகிரங்கமாக பேசியுள்ளார். அமெரிக்கா சீனா இடையே கடந்த சில தினங்களுக்கு வரி விவகாரத்தில் ஒப்பந்தம் ஏற்பட்டு இரு நாடுகளுக்கும் இடையேயான வரி யுத்த பதற்றம் முடிவுக்கு வந்துள்ளது. இத்தகைய சூழலில் அமெரிக்காவில் உள்ள செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டியளித்த ட்ரம்ப் சீனாவிடமிருந்து அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பேசியுள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் கூறிய பொழுது, நாங்கள் அவர்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளோம், அவர்கள் எங்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளனர். நீங்கள் சொல்லும் பல விஷயங்களை நாங்கள் அவர்களுக்கு செய்கிறோம். இது போட்டி நிறைந்த உலகம். குறிப்பாக சீனா அமெரிக்கா என்று வரும்பொழுது கடுமையாக போட்டி உள்ளது. அவர்களை நாங்கள் எப்பொழுதுமே கண்காணித்து வருகிறோம். அவர்களும் எப்போதும் எங்களை கண்காணித்து வருகின்றனர். அவர்களுடன் இணக்கமாக பழகுகிறோம் என்று நாங்கள் கருதுகிறேன். இதை மேலும் செய்ய நினைக்கிறேன். சீனாவுடன் போட்டியிட்டு துரத்துவதற்கு பதிலாக அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலம் நாம் வலுமிக்கவராகவும் சிறந்தவராகவும் இருக்க முடியும் என நினைக்கிறேன் என்றார். மேலும் சீனாவின் அணு ஆயுதங்கள் குறித்து ட்ரம்ப் பேசிய பொழுது, சீனா மட்டுமல்ல பிற எந்த நாடுகளுடன் விட அமெரிக்காவிடம் தான் அதிக அணு ஆயுதங்கள் உள்ளது. ரஷ்யா இரண்டாவது இடத்தில் உள்ளது. சீனா மிக தொலைவாகவும் மூன்றாவதாகவும் உள்ளது. ஆனால் அடுத்த 5 ஆண்டுகளில் வந்துவிடுவார்கள். உங்களுக்கு தெரியுமா, சீனா அசுர வேகத்தில் அணு ஆயுதங்களை உருவாக்கி வருகிறது. அணு ஆயுத ஒழிப்பு தொடர்பாக சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என நினைக்கிறேன். ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் இரு தலைவர்களுடன் நான் அணு ஆயுத ஒழிப்பு பற்றி பேசினேன். அணு ஆயுத ஒழிப்பு என்பது மிகப்பெரிய விஷயம். உலகத்தை 150 முறை தகர்க்கும் அளவிற்கு போதுமான எண்ணிக்கையில் அணு ஆயுதங்கள் எங்களிடம் உள்ளது. ரஷ்யாவிடம் அதிக அளவில் உள்ளது. சீனாவிடம் அதிக எண்ணிக்கை கொண்டு வரும் என்றார். அமெரிக்காவில் மீண்டும் அணு ஆயுத சோதனை நடத்த உத்தரவிட்டதை நியாயப்படுத்தி பேசிய ட்ரம்ப், சீனாவும் ரஷ்யாவும் அவர்களின் அணு ஆயுதங்களை சோதித்து வருகின்றனர் என்றார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அண்மையில் மீண்டும் அணு ஆயுத சோதனை நடத்தப் போவதாக அறிவித்திருந்தார். கடைசியாக அமெரிக்கா கடந்த 1992ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி அணு ஆயுத சோதனை நடத்தியது. பூமிக்கடியில் 2300 அடி ஆழத்தில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. அதன் பிறகு 33 ஆண்டுகள் கழித்து தற்போது அணு ஆயுத சோதனை நடத்தப்போவதாக ட்ரம்ப் அறிவித்தது உலக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. 2030 ஆண்டுக்குள் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை 1000ஆக அதிகரிக்க சீன ராணுவம் திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் ட்ரம்ப் இவ்வாறு கூறியுள்ளார். உலக அளவில் அதிக அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் நாடாக அமெரிக்கா உள்ளது. அமெரிக்காவிடம் 5044 அணு ஆயுதங்கள் உள்ளது. ரஷ்யாவிடம் கிட்டத்தட்ட இதே எண்ணிக்கையில் அணு ஆயுதங்கள் உள்ளன. சீனாவிடம் 550 அணு ஆயுதங்கள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகிறது. இந்தியாவிடம் 150 அணு ஆயுதங்கள் உள்ளது.